வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால நாங்கள் பார்க்க போகிற விஷயம், கனடாவில் இருக்கிற ஆக்களும் பார்க்க வேணும், அதை விட புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற ஆக்களும் பார்க்க வேணும், அதை விட இலங்கையில், அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணம், அதுவும் குறிப்பாக வடக்கில் இருக்கிற மக்கள் ஆழமாக உற்று நோக்கி பார்க்க வேண்டிய விஷயம், இந்த கனடா மோகம் என்ன என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது எங்கள் சமூகத்திலே என்கின்ற ஒரு காணொளி பதிவாகத்தான் இது அமைய இருக்கின்றது. இன்றைக்கு வரைக்கும், அன்று தொட்டு இன்று வரைக்கும், இப்போது வரைக்கும் இந்த பதிவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நாளிகை தொடக்கம் கனடா என்பது ஒரு பிராண்ட் நேமாக காட்டப்படுகின்றது தமிழ் மக்கள் மத்தியிலே குறிப்பாக. ஆகவே குறிப்பாக ஏன் சொல்கிறேன் என்றால், இலங்கையை பேஸ் பண்ணி தான் இந்த பதிவை போட போகிறோம். அப்போ கனடாவிலேயும் கன பேர் இலங்கையை பேஸ் பண்ணி இருக்கிறீர்கள், அவர்களுக்கு உதவும். இந்த பதிவுக்குள்ளே போக முன்னம் தயவு செய்து இந்த சேனலில், யூடியூப் சேனலுக்குள்ளே உங்களுடைய நேரத்தை பார்க்காம உள்ளுக்க போய் சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம். அதை விட அந்த பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடித்து ஆட்டி விட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வந்து பதிவுகளை பார்த்துக் கொள்ளலாம். அந்த வகையில் கனடா என்கின்ற மோகம் இன்னும் தீர்ந்த பாடில்லை. கனடாவிலிருந்து எத்தனை பேர் சொன்னாலும் இங்கே வந்து இப்போ வேலை வாய்ப்புகள் இல்லை, பணவீக்கம் அதிகமாகிறது, வட்டி வீதங்கள், வாழ்க்கை சுமைகள் கூடிவிட்டது, வாழ்க்கையை வந்து கொண்டு செல்வது கடினமாக இருக்கிறது, வீட்டு வாடகைகள் அதிகரித்து விட்டது, பொருட்களின் விலைகள் அதிகரித்து விட்டது, உழைத்தால் வந்து ரெண்டு வேலைக்கு போனால் கூட சேமிக்க முடியாமல் இருக்கின்ற துர்ப்பாக்கிய நிலைமைகள். இதை பல பேர் எடுத்துச் சொன்னாலும் ஏன் நீ அங்கேதானே இருக்கின்றாய் என்கின்ற எடுத்துச் சொல்பவர்களுக்கு மற்றவர்கள் விமர்சனம் செய்வது அங்கே இருந்து கொண்டே ஊருக்கு வரலாம் தானே என்கின்ற விதண்டாவாத பேச்சுக்களையும் செய்வார்கள். ஆனால் அந்த வகையில் இப்போ நடந்த அந்த அந்த நிலைமைக்குள்ள இந்த கனடா என்ற பிராண்ட் என்னென்ன விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். இப்பொழுது வரை எங்களுடைய ஈழத்தில் இருக்கிறார்கள் வந்து கனடா மோகம் வந்து இன்னும் விட்டு போகவில்லை. கனடாவுக்கு தான் வர வேண்டும், வந்தால் கனடா தான், இல்லாட்டிக்கு சாவு என்கின்ற நிலைமையில கூட இருக்கிறோம். கனடாவுக்கு வராதாக்கள் வெவ்வேறு யூரோப் நாடுகளுக்குள்ள போய் ரஷ்ய எல்லைகளுக்குள்ள பனியால் வந்து மூடப்பட்ட எல்லைகளை கடக்கின்ற சந்தர்ப்பத்தில் இறந்து போகின்றார்கள். பலர் கப்பல்களிலே கனடாவிலே ஏற்றுவதாக சொல்லி வந்து கப்பல்களுக்குள்ள கடலுக்குள்ள போய் இறந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். நடுக்கடலிலே தத்தளித்தவர்கள் இருக்கிறார்கள், உயிர்களை விட்டவர்கள் இருக்கிறார்கள், போலி ஏஜென்ட், போலி முகவர்களை நம்பி வந்து கோடிக்கணக்கான பணத்தை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கனடா என்கின்ற நாமம் ஒரு பெரிய பிராண்டாகத்தான் இப்பொழுதும் பெரிய ஒரு நாடு, பெரிய நாடாக இப்பொழுதும் ஈழத்தமிழர்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு கனவு தேசமாக இருக்கின்றது. அந்த கனவை காண்பதிலே தவறில்லை. ஆனால் நல்ல உயிர் ஆபத்து இல்லாத இடத்துல வந்து நீங்கள் பயணிக்க வேண்டும். இப்போ விஷயத்துக்குள்ள வரும் என்ன விஷயம் என்றா, இந்த கனடா என்ற மோகம் பிராண்ட் என்னென்ன விஷயத்துல வந்து தாக்கம் செலுத்தேன்டா, போலி கனடா மாப்பிள்ளை ஒருவர் அம்பிட்டிருக்கிறார் யாழ்ப்பாணத்திலே. போலி கனடா மாப்பிள்ளை, அதாவது வந்து மாப்பிள்ளை கனடாவில் இல்லை, ஆனால் கனடா மாப்பிள்ளை என்று சொல்லி கல்யாணத்தை கட்டிவிட்டார்கள். இது இப்பொழுது அதாவது வந்து இப்பொழுது வந்து இரு பகுதிகளையும் பெரும் வலுத்த மோதலுக்கும் அடிதடிகளுக்கும் இட்டு சென்றிருக்கிறது. ஒரு நகைச்சுவையான பதிவாகவும் இருக்க போகிறது. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, ஒரு யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த 37, இப்பொழுது 37 வயதான இளைஞன் வந்து இந்த புயலுக்கு முன்னம், இந்த டித்வா புயல் 27, 28, 29, 30 தாக்கினதானே, இதுக்கு முன்னம் ஓரிரு கிழமைக்கு முன்னம் வந்த புயல் வருவதற்கு முன்னம் அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் நடைபெறவில்லை, நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்றால் நிச்சயதார்த்தம் ரெண்டு பேரும் கலந்து பேசி வீடியோ கால்களிலேயோ இல்லாட்டிக்கு ரெண்டு இரு வீட்டாரும் வந்து கலந்து பேசி இவர்தான் மாப்பிள்ளை இவர்தான் பெண் என்று சொல்லி ரெண்டு பேரும் தட்டுக்களை பரிமாற்றி வந்து கனடா மாப்பிள்ளைக்கும் இங்கே இருக்கிற ஒரு உத்தியோக பெண்மணி அவருக்கும் வந்து சம்பந்த கலப்புகளும் நடந்துவிட்டது. தாயார் மாப்பிள்ளையின் தாயார் வீட்டுகள் உட்பட வந்து ரெண்டு இரு வீட்டாரும் வந்து இந்த புயலுக்கு முன்னர் சம்பந்த கலப்பில் ஈடுபட்டு இனி இவர்தான் கணவர் இவர்தான் மனைவி என்று எல்லாம் கதைத்து வீடியோ கால்களும் வந்து கதைக்க வெளிக்கிட்டு விட்டார்கள். இந்த நிலைமையில இப்ப பெண் வீட்டாருடைய சில உறவு நபர்கள் அவர்களுடைய உறவுக்காரர்கள் போய் இந்த ஆணினுடைய தாயையும் அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு நபரையும் வந்து தாக்கி இருக்கிறார்கள். கைகலப்புக்கு வாக்குவாதத்துக்கு போயிருக்கிறது. என்ன சம்பவம் என்று பார்ப்போம். என்ன சம்பவம் என்றால், மாப்பிள்ளை கனடா மாப்பிள்ளை தான் என்று சொல்லி பேசினவர், ஆனால் மாப்பிள்ளை கனடாவில் இல்லை. அப்போ பெரிய ஒரு மோசடி ஒன்று நடந்திருக்குது. கனடா பிராண்ட் எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறதுன்றது பாருங்க. அது யாழ்ப்பாணத்தில் கனடான்னா கண்ணை மூடிக்கொண்டு கனடா மாப்பிள்ளை அவர் எத்தனை டிவோர்ஸ் எடுத்தவர் இல்லை, கனடாவில் கஞ்சா அடிக்கிறாரா, கனடாவில் வந்து ட்ரக்ஸ் பாவிக்கிறாரா, கனடாவில் எத்தனை ஜெயில் வழக்கில் இருக்கிறார், எத்தனை குடிபோதையில் வாகனத்தோட்டி அவருக்கு லைசன்ஸே இல்லை, ஒன்றுமே தெரியாமல் எத்தனை மோசடியில் சிக்கினவர் என்று தெரியாமல் கனடா மாப்பிள்ளை என்ற உடனே இங்கே கணக்கம் நாள் ஜெயிலுகளில் இருந்துட்டு இல்லை மோசடிகளில் இருந்து போட்டு கூட 45-50 வயதில் எத்தனையோ டிவோர்ஸ்களை வேண்டி கூட அங்கே வந்து ஒரு புரோக்கரை பிடிச்சி போட்டு வந்தால் எதையும் விசாரிக்கிறீங்கள. ஆனால் வந்து கனடா மாப்பிள்ளை என்ற பிராண்ட் மோகம் இப்பொழுதும் இந்த படித்த யாழ்ப்பாணமும் படிக்காத யாழ்ப்பாண மக்களிடையே பெரிய ஒரு போதையாக இதண்டி இருப்பதற்கு இந்த சம்பவம் சாட்சி. 2015ஆம் ஆண்டு ஒரு சாவச்சேரியைச் சேர்ந்த இளைஞன், பெயர்கள் முகவரிகளை நாங்கள் குறிப்பிடவில்லை, அவர் என்ன செய்கிறார் என்றால் யாழ்ப்பாணத்தில் ஒரு A9 ரோட்டில் வந்து இந்த பெரிய A9 ரோட்டில் சாவச்சேரி பகுதிக்கால் உணர்த்து போகிற இந்த பிரதான வீதிகளில் A9 வீதிகளில் வந்து அவர் என்ன செய்கிறார் என்றால் ஒரு மெக்கானிக்காக, மோட்டார் சைக்கிள் கடை மெக்கானிக்காக வேலை செய்திருக்கிறார். 2015ஆம் ஆண்டு அவர் என்ன செய்கிறார் என்றால் உள்நாட்டு வேலை, இந்த வேலை வெளிநாட்டு வேலை பணியகம் மூலமாக ஒரு ஏஜெண்டை பிடிச்சு கொண்டு அவர் மலேசியாவுக்கு போயிருக்கின்றார். மலேசியாவில் போய் ஒரு வேலை, சாதாரண வேலையை செய்திருக்கிறார். மலேசியாவுக்கு கணக்கு தமிழர்கள் போய் வேலை செய்வார். ஆனால் குடும்பத்தார் என்ன கதையை கட்டிவிட்டிருக்கிறார் என்றால், மகன் வந்து கனடாவுக்கு போகிறதுக்காக இடையில நிற்கிறார், இடைநாடுகளில் நிற்கிறார் என்று ஊருக்குள்ள வந்து கதையை பரப்பி விட்டார்கள். யார் மாப்பிள்ளை அந்த பையனுடைய பெற்றோர்கள். ஆனால் அவர் மலேசியாவில் தான் நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறார். பிறகு கதையை கட்டி விட்டார்கள், பிறகு கதையை பரப்பினார்கள். மாப்பிள்ளை வந்து அந்த படியன், அந்த இளைஞன் வந்து 37 வயதான இளைஞன் கனடாவில் தான் நிற்கிறார், கனடாவுக்கு போய் சேர்ந்து விட்டார். ஆகோ இதோ உண்டு ஊருக்குள்ள கதையை வந்து இந்த தாயார், பெரும்பாலும் இந்த பையனுடைய தாயார் கதையை பரப்பி விட்டார். பரப்பி இப்படி போய் கொண்டிருக்கிறது. நாட்கள் உருண்டோண்டுகின்றன. இவருக்கு 37 வயதாயிட்டு கல்யாணம் பார்க்கணும் என்று தாயார் பார்த்தால் மலேசியாவில் நான் படிய நிற்கிறேன்டா கல்யாணமும் பொருந்ததில்லை. முதல் மெக்கானிக் ஏன் பொருந்ததில்லைன்னா முதல் அவருக்கு சில சில வழக்குகளும் இலங்கையில் இருந்ததாகவும் கருதப்படுகின்றது. அந்த நிலைமையில கல்யாணம் பொருந்ததில்லை என்று பார்த்தா இப்போ எடுத்த நேம் தான் மோசடி நேம் தான் கனடா மாப்பிள்ளை என்ற பிராண்ட் நேம். அந்த அளவுக்கு இப்பொழுது கனடாவை வந்து கனடா பிராண்ட் நேம் வந்து யாழ் மக்கள் எப்படி ஒரு புத்தி யோசிக்க முடியாத அளவுக்கு மாய உலகக்குள்ள மூழ்கி வைத்திருக்கிறத பாருங்க. மாப்பிள்ளை கனடாண்டு ஒரு சொல்லி ஒரு ஒரு அது அது ஒரு ஒரு நபர்கிட்ட ஒரு புரோக்கர்கிட்ட சொல்லி அவரும் ஓடி திரிஞ்சு சம்பந்தம் பார்க்கல. தென்மராட்சி பகுதியைச் சேர்ந்த 34 வயதான ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்த பெண்மணி, படித்த பெண்மணி, அந்த பெண்மணியும் கனடா மாப்பிள்ளை என்றபடியால் முதல் வந்த சம்பந்தங்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு கனடா மாப்பிள்ளை என்ற ஒன்று 37 வயது கனடாவில் இருக்கிறார் என்ற ஒன்று ஓம் தலையாட்டி விட்டார். தலையாட்டின உடனே அந்த தென்மராட்சி அபிவிருத்தி உத்தியோகத்த பெண்மணி 34 வயது பெண்மணி கனடா மாப்பிள்ளை என்று கையாட்டி விட்டார் தானே. அப்போ ரெண்டு வீட்டுக்காரரும் வந்து சம்பந்தம், இந்த புயல் வந்து நாட்டை சீரழிக்க முன்னம் இந்த புயல் நடந்தேறி இருக்கிறது. அந்த சாவகச்சேரி இளைஞனுடைய தாயாரும் அவருடைய உறவினர்களும் போய் அங்கே போய் யார் பெண் வீட்டார்களோடையும் சேர்ந்து இணந்து தட்டுக்களை பரிமாறி தாம்பூலங்களை பரிமாறி வெத்திலை பாக்கள் எல்லாம் பரிமாறி சாப்பிட்டும் கையெல்லாம் நினைத்து கனடா மாப்பிள்ளைக்கும் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்த பெண்மணிக்கும் சம்பந்தம் கலப்பு நடந்துவிட்டது. நாட்கள் போக போக அவரும் என்ன தாயார் சொல்லியிருக்கிறார், நீ கனடா மாப்பிள்ளை என்று சொல்லி உனக்கு சம்பந்தம் பேச போகிறோம், நீ வாயை திறக்காத என்றபடியா இப்பொழுது சம்பந்த கலப்புக்காக அவர் என்ன செய்திருக்கார், இந்த கல்யாணங்கள் பேசுது கை கூடுதில்லை என்று முதலே கை கூடுதில்லை என்று அவர் டிக்டாக்குகள்லையும் ஃபேஸ்புக் சமூக வலைத்தளங்கள்லையும் கனடாவில் நிற்பது போல பனி சாரலுக்குள்ள நிற்பது போல தன்னுடைய போட்டோக்களை வீடியோக்களை எடிட் பண்ணி இப்போ ஏஐ யுகத்தில் எல்லாம் செய்யலாம். முதல் தான் ஃபோட்டோஷாப்புக்கால செய்தால் அதையே பிடிக்கிறாத, ஆனால் சில பேர் பிடித்து விடுவார்கள் இது இப்போ எடிட்டிங் என்று. ஆனால் இப்போ ஏஐ யுகத்தில் எங்கெங்கே நிற்கிறது, அவனவன் மோடியோட கை கொடுக்குறான், புட்டினோட நிற்கிறான், ஒபாமாவோட படம் எடுக்கிறான், எலான் மஸ்கோட குடும்பத்தோட சாப்பிட்றான், மாதிரி எல்லாம் போகிறான், பார்த்தா ரியலாக கிடக்கு. இவரும் என்ன இருக்கிறார், ஏஐ தொழில்நுட்பங்கள் அதுகள் இதுகளை தடால் புடாலாக பயன்படுத்தி கனடா பனிச்சறுக்கல்கள் நிற்கிற மாதிரியும் கனடாவில் வந்து ஜக்கெட்டுகளோட பெரிய விலை உயர்ந்த கார்களோட நிற்கிற மாதிரியும் டிக்டாக்கில் வீடியோக்கள் வந்திருக்குது. உறவுகளும் அங்கே தாய் முதலே எல்லாம் குண்டுகளை தூக்கி போட்டிருக்கிறார். கனடா மாப்பிள்ளை கனடாவில் படிய நிற்கிறார் ஒன்று அவர்களும் நம்பிவிட்டார்கள். ஆகவே இந்த புரோக்கர் போய் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்த பெண்மணியையும் கதைச்சு வீடியோக்களையும் பார்த்து உறுதிப்படுத்தினோன்னு டிக்டாக்களையும் பார்த்து சம்பந்தம் கலந்தாகிவிட்டது. சம்பந்த கலப்புக்கு பிறகுதான் அரசல் புரசலாக எப்படியோ தெரியும் தானே, இங்கே கனடாவில் நிற்கிற இந்த இடம் இங்கே இங்கே என்று விசாரிக்க வழி கிடைக்கல. இந்த உண்மை பிடிபட்டு விட்டது. நாம் சம்பந்த கலப்பு முடிஞ்சது, சீதன வாதனங்கள் எல்லாம் பேசியாச்சுது. கனடா மாப்பிள்ளை மணமகளோ கனவு கண்டு கொண்டிருக்கிறார், தானும் தெருக்கள் போய் விளையாட போகணுன்னு இந்த நிலைமையில் இந்த மோசடி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. கண்டுபிடித்த சிரிப்பை வருகின்றது. கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது பெண்ணினுடைய தாயாரும் அந்த புரோக்கரும் ஆண்களுடைய அந்த பெண்மணியினுடைய பெண் வீட்டாருடைய நபர்களினால் தாக்கப்பட்டு போலீஸ் வரை சென்று இப்பொழுது வெளியில் போனால் பிரச்சனை ஆயிரும் என்று அப்படியே அமர்த்தி விட்டார்கள். ஆகவே கனடா பிராண்ட் நேம் என்னென்ன செய்கின்றது என்கின்ற நகைச்சுவை பதிவு இது. கனடாவுக்கு வருவதற்கு இத்தனை கோடிகளை செலவழிக்கிறீர்கள், ஆனால் ஒன்றுமே அள்ள முடியாது. இங்கே இப்பொழுது நிலைமை முந்திய விட மோசம். அதை விட கனடா என்கின்ற சொல்லி, கனடா மாப்பிள்ளை என்று சொல்லி எல்லாம் மோசடிகள் நடக்கின்றன. அதை விட இந்த நவம்பர் மாதம்தான் கனடாவினுடைய ஒன்டாரியோ சுப்பீரியர் கோர்ட் வந்து தீர்ப்பளித்திருக்கின்றது. ஒரு சிங் அவர்கள் அடிக்கடி போய் இந்தியாவுக்கு போய் கல்யாணம் கட்டி கட்டி 3 திருமணங்கள் செய்து ஆக்களை கூட்டி வந்திருக்கிறார், கணக்கு டொலர்களை வேண்டிக் கொண்டு. அப்படி பலர் போலியான திருமணங்கள் கூட செய்கிறார்கள். ஆகவே இதுகளுக்கு நீங்கள் அடிமையாகி விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள். கனடா நீங்கள் நினைக்கின்ற போது போல வந்து ஒரு வந்து பனி தேசமாக நல்ல ஒரு வடிவான நகரங்களாகவும் இருக்கும், இருந்தது. முந்தி நல்லா உழைக்கலாம், வேலை வாய்ப்புகள் இருந்தது. இப்போ கனேடியர்களுக்கே வேலைகள் இல்லை, பல பேரை குறைக்கிறார்கள். ஒரு நாள் இந்த டேக்ஸ், அமெரிக்க டேக்ஸுக்கு பிறகு பல கம்பெனிகளுடைய நல்ல பெரிய உத்தியோகத்தர்கள் கூட வீட்டில் போய் இரவு படுத்துட்டு விடியெழும்பி இமெயிலை பார்த்தா உங்களுக்கு வேலை இனி இல்லை என்று மெசேஜ்கள் இமெயில்கள் வந்து கொண்டிருக்குது. அப்படி எத்தனையோ பேர் லே ஆஃப் ஆகி கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையில நீங்கள் இங்கே வந்து ஏதோ அள்ளி டொலர்களை அள்ளி எடுக்கலாம் என்று கூட கனவில கூட நிற்கக்கூடாது. அந்தளவுக்கு வாழ்க்கை சுமை, பண வீக்கம் அதிகம், நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டு வருகிறது. மிச்சம் பிடிப்பது என்பது பெரிய இலங்கையை விட பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கிறது. இதை நான் அனுபவத்தில் வந்து சொல்கிறேன், அதுக்காக வந்து பிள்ளையாக வழி நடத்துகிறேன் இல்லை. ஆனால் சில நல்ல படித்து நல்ல நல்ல ஒவ்வொரு ஒரு புத்திசாதுரியமாக நடந்தால் இன்னும் ஏர்ன் பண்ணலாம், அதையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். அதுக்காக கனடாவை நான் பிள்ளையாக சொல்கிறேன் இல்லை. கனடா வாழ வைக்கின்ற தேசம், வாழ வைக்கும் அழகிய நாடு. நல்ல வடிவாக புத்தி சாதுரியமாக நுழைச்சோட முன்னேறினா இன்னும் வாழலாம். அதற்காக இன்னும் அது வந்து தரம் தாழ்ந்து விடவில்லை, நல்ல ஒரு நிலையிலான் இருக்குது. ஆகவே இது போல புத்தி சாதுரியமற்ற முடிவுகளை எடுக்காதீர்கள். கனடா என்ற பிராண்ட் நேமுக்காக போலி முகவர்களை நம்பி கோடிக்கணக்கான சொத்தை வீடுகளை விற்று உயிர்களை இழக்காதீர்கள். கப்பலில் பிரயாணிக்காதீர்கள். அதை விட கனடா மாப்பிள்ளை என்றா அவதானமாக இருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளாக சந்திப்போம். கீழே இருக்கிற யூடியூப் தளத்துக்குள்ளே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடித்து ஆட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.